கடந்த 4 நாளைக்கு முன்னாடி இந்தியாவினுடைய தேர்தல் ஆணையம் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படிங்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு நடைமுறையை மாநிலங்கள்ல செய்ய சொல்லி, குறிப்பாக பீகார் மாநிலத்தை செய்ய சொல்லி உத்தரவிட்டிருக்கிறாங்க. இந்த உத்தரவு வந்து 24 மணி நேரத்துக்குள்ள வெஸ்ட் பெங்காலினுடைய முதலமைச்சரான மம்தா பானர்ஜி வெளிப்படையா எதிர்த்திருக்காங்க. இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மிக மோசமான சதி என்ன? எதுக்காக இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை இந்த நேரத்தில் இந்த மோடி அரசாங்கம் செய்ய முயற்சி பண்றாங்க? இந்த மோசமான நடவடிக்கைக்கு எப்படி தேர்தல் ஆணையமே துணை போகுது அப்படின்னு சொல்லி வெளிப்படையா அறிக்கை கொடுத்திருக்காங்க. இதை மம்தா பானர்ஜி மட்டும் செய்யல, இந்தியாவினுடைய எதிர்க்கட்சிகள் அனைத்தும் ரொம்ப தீவிரமாக எப்படியெல்லாம் மோடி அரசாங்கம் தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி குறிப்பாக இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்கின்ற பெயரில் பல மோசடி வேலைகளை செய்வதற்காக ஒரு துவக்கத்தை உருவாக்கி இருக்கிறார்கள் அப்படிங்கிறது குறித்து அம்பலப்படுத்தி இருக்கிறாங்க. இது மட்டும் நடைமுறைக்கு வந்தா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்தியாவுல தேர்தல் ஒழுங்காவே நடக்காது. முழுக்க முழுக்க தேர்தலில் ஒரு மிகப்பெரிய ஃப்ராடு நடக்கும். பாஜக மட்டுமே வெற்றி அடைகிறதுக்கான பல திட்டங்களை உள்ளடக்கமாக கொண்ட இந்த வேலையை தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி மோடி அரசாங்கம் செய்யறாங்க அப்படிங்கிறது குறித்து ஆதாரப்பூர்வமாக அம்பலப்படுத்தி இருக்கிறார்கள் எதிர்க்கட்சிகள். குறிப்பாக மம்தா பானர்ஜி மிக தீவிரமாக இது குறித்து பேசியிருக்கிறாங்க, பல ஆதாரங்களை வெளியிட்டிருக்கிறாங்க. எதுக்காக மோடி அரசாங்கம் இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை இந்த நேரத்தில் கொண்டு வரணும்? இதுக்கும் தேர்தல் ஆணையத்துக்கும் என்ன தொடர்பு? இதுக்கும் பீகாருக்கும் வெஸ்ட் பெங்காலுக்கும் என்ன தொடர்பு? இதை ஏன் ஒரு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு குடிமகன் தெரிஞ்சுக்கணும்? இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் நாளைக்கு தமிழ்நாட்டிலையும் நடந்தால் நமக்கு என்ன நடக்கும்? வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் சத்யராஜ். இந்தியாவினுடைய தேர்தல் ஆணையம் பரபரப்பா ஒரு கடிதத்தை அனுப்பிச்சிருக்காங்க. யாருக்கு அப்படின்னா பீகார் தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பிச்சிருக்காங்க. ஒரு சர்க்குலர் அது. இது எப்ப அனுப்பப்பட்டது அப்படின்னா கடந்த ஜூன் 25ஆம் தேதி அனுப்பப்பட்டிருக்கு. இந்த ஜூன் 25ஆம் தேதி அனுப்பப்பட்ட கடிதம், சர்க்குலர், அதை எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். அதனுடைய முக்கியத்துவம் குறித்து நாம ஏன் பேசணும்? அதாவது பீகாருக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனை, ஒரு கடிதத்தை தேர்தல் ஆணையம் அனுப்பிச்சிருக்கக்கூடிய விஷயத்தை ஏன் ஒரு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நம்ம இது குறித்து ஒரு விவாதம் பண்ணணும், இது குறித்து ஏன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, எப்படி தேர்தல் ஆணையமே பாஜகவுக்கு சாதகமாக ஓட்டு போடுறதுக்கு தகுதி இருக்கக்கூடிய வாக்காளர்களை காலி பண்றதுக்கான சில வேலை திட்டங்களை முன் வச்சிருக்கிறாங்க அப்படின்னு நமக்கு தெரிய வரும். அதாவது ஜூன் 25ஆம் தேதி திடீர்னு ஒரு சர்க்குலர் வந்து தேர்தல் ஆணையம், அதாவது ஒன்றிய அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் என்ன பண்றாரு அப்படின்னா, பீகாரில் இருக்கக்கூடிய எலெக்ஷன் கமிஷனருக்கு அனுப்பிச்சு நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா உடனே, அதாவது நவம்பர் மாதம் தான் தேர்தல் வரப்போகுது, இன்னும் 5 மாசம் தான் இருக்கு. இந்த 5 மாசத்துக்குள்ள இப்ப இருக்கக்கூடிய வாக்காளர் பட்டியலை ரிவிஷன் பண்ணி திரும்பவும் நீங்க வந்து மாத்தி அமைக்கணும் அப்படிங்கிறாங்க. வழக்கமா தேர்தல் முன்னாடி இது மாதிரியான வாக்காளர் பட்டியல் வந்து மாத்தி அமைக்கிறதுங்கிறது இயல்பான விஷயம் தானே. இது ஏன் அவ்வளவு பெரிய சீரியஸா எடுத்துக்கணும் அப்படின்னு கேட்கலாம் நம்ம. கடந்த மே மாதம் தான் பார்த்தீங்க அப்படின்னா மோடி அரசாங்கத்தினுடைய 3வது முறையாக தேர்தல் நடந்தது. அது பிரதமர் மோடி ஜெயிச்சு வந்தாரு.
அந்த பாராளுமன்ற தேர்தலுக்கும் ரிவிஷன் பண்ணப்பட்டிருக்கு. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் வாக்காளர் பட்டியல் திருத்தப்பட்டு அதன் அடிப்படையில் தான் பீகார்ல கடந்த ஆண்டு இந்தியாவினுடைய பாராளுமன்ற தேர்தலுக்கு ஓட்டு போட்டாங்க. சரி, இது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடந்திருக்கு. இப்ப நடத்துறதுல என்ன சிக்கல் அப்படிங்கிறதா நம்மளுடைய கேள்வியா இருக்கு. இப்ப நடத்துறது வந்து சாதாரண ப்ராசஸ் கிடையாது, ஒரு ஸ்பெஷல் ப்ராசஸ் அப்படிங்கிறாங்க. அது பேரே இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படிங்கிறாங்க. இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை பீகார்ல இப்ப துவங்கிட்டாங்க. அது என்ன ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்? இது எதுக்கு இந்த நேரத்தில் பீகார்ல பண்ண போறாங்க? ஏற்கனவே ப்ரிப்பேர் பண்ண லிஸ்ட் இருக்கு, ஓட்டு போடுறோம், ஓட்டு போட போறான், எதுக்காக இந்த ரிவிஷன் அப்படிங்கும்போது அந்த ரிவிஷனை குறித்து நம்ம இன்னும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டோம்னா தான் இது எதுன்னு அப்படிங்கிறத முழுசா புரிஞ்சுக்க முடியும். அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, யாரு தேர்தல் ஆணையம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, 1987 ஜூலை 1க்கு முன்னாடி பிறந்த வாக்காளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க கண்டிப்பாக அவங்களுடைய பிறப்பு சான்றிதழை அல்லது பிறந்த இடச் சான்றிதழை கண்டிப்பாக இப்ப காமிக்கணும் அப்படிங்கிறாங்க. என்னது, 1987க்கு முன்னாடி பிறந்தவனுடைய அதிகாரப்பூர்வமான விஷயங்களை இப்ப ஏன் செக் பண்ணணும்? ஒரு கேள்வி வருதா இல்லையா? ரெண்டாவது விஷயம் இவங்க சொல்றாங்க, 1987 ஜூலை 1க்கும் டிசம்பர் 2 2004 இந்த இடைப்பட்ட காலம் இருக்கு பாத்தீங்களா, இதுல நீங்க பிறந்திருந்தீங்கன்னா, அதாவது வாக்காளர்கள் பிறந்திருந்தா அந்த வாக்காளர்கள் அவங்களுடைய பிறப்பு சான்றிதழ், அது மட்டும் இல்லாமல் எந்த இடத்துல பிறந்தாங்களோ அந்த சான்றிதழ், அது இல்லைன்னா அவங்களுடைய அப்பாவோ அம்மாவோ யாரோ ஒருத்தருடைய பிறப்பு சான்றிதழை காமிக்கணும் அப்படிங்கிறாங்க. இது வந்து முதல் ஸ்லாட்டு 87க்கு முன்னாடி இருந்தவங்க. இப்போ ரெண்டாவது என்ன அப்படின்னா 87ல இருந்து 2004 வரைக்கும் இது ஒரு கேட்டகரி. மூணாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, 2004க்கு பிறகு நீங்க வந்து ஓட்டு போடக்கூடிய நபராக இருந்தால், ஒரு எலக்டோரலா இருந்தா, நீங்க ரெண்டு பேரண்ட்ஸ் அம்மா அப்பா ரெண்டு பேருமே எங்க பிறந்தாங்கன்னு காமிக்கணும் அப்படிங்கிறாங்க. இதை பார்க்கும்போது நமக்கு தலை சுத்துற மாதிரி இருக்கு. 87 ஆரம்பிச்சு இப்போ வரைக்கும் என்ன பிரச்சனை? அதாவது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, 1987 ஒருத்தன் பிறந்திருக்கிறான் அப்படின்னா இப்போ கிட்டத்தட்ட 45 வயசு இருக்கும். அவன் இது வரைக்கும் எத்தனை தேர்தலில் ஓட்டு போட்டிருப்பான்? ஸோ அவன் 18 வயசை தாண்டினதுக்கு பிறகு அவன் எக்கச்சக்கமான தேர்தலில் ஓட்டு போட்டிருப்பான். இன்னும் சொல்லப்போனால் லோக்கல் பாடி எலெக்ஷன்லேருந்து ஸ்டேட் லெஜிஸ்லேச்சர் எலெக்ஷன்லேருந்து பாராளுமன்ற எலெக்ஷன் வரைக்கும் எல்லா எலெக்ஷன்லையும் இவ்வளோ ஓட்டு போட்டவங்க குறித்து எதுக்கு திடீர்னு செக் பண்ணணும்? சரி, 87 விட்டுருங்க. 87லேருந்து 2004 இந்த இடைப்பட்ட காலம், இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு 3-4 தேர்தல் நடந்திருக்கும். அதில் ஓட்டு போட்டவங்க, அதில் உண்மையிலேயே வாக்காளராக இருந்தவங்க யாராருக்கெல்லாம் ஓட்டு அட்டை இருந்துச்சோ அவங்க எல்லாரும் வந்து அப்பாவோ அம்மாவோ யாரோ ஒருத்தர் உங்களுடைய பிறப்பை வந்து கன்ஃபார்ம் பண்ணணும் அப்படிங்கிறாங்க, சர்டிஃபிகேட்டோட காமிக்கணுங்கிறாங்க. இல்லை 2004க்கு பிறகு, 2004க்கு பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ 20 வருஷம் ஆயிடுச்சு, 14 24, இந்த 20 வருஷத்துலேயே 4 எலெக்ஷன் வந்துருச்சு. கிட்டத்தட்ட போன வருஷம் 5 எலெக்ஷன் வந்துருச்சு.
5 எலெக்ஷன் பாராளுமன்ற எலெக்ஷன், அது மட்டும் இல்லாமல் ஒரு மாநிலத்தில் முதலமைச்சர் தேர்தல், இது இல்லாமல் லோக்கல் பாடி எலெக்ஷன். இப்போ இதில் எல்லாத்தையும் ஓட்டு போட்ட எல்லாத்தையும் இவங்க மறு ரிவிஷன் பண்ண போகிறாங்க, ஃபுல்லாக செக் பண்ண போகிறாங்க. இதுதான் பிரச்சனையே. எதுக்காக இதை வந்து திடீர்னு வந்து மோடி அரசாங்கம் பீகாரை மையமாக வச்சு செயல்படணும்? பீகாரில் மையமாக வச்சு செயல்பட்ட விஷயத்தை ஏன் மம்தா பானர்ஜி குதிக்கிறாங்க? அவங்க வெஸ்ட் பெங்கால் தானே. பீகாருக்கு ஒரு கடிதம் வந்திருக்கு, பீகாரில் இந்த பிரச்சனையை பற்றி வாதிச்சுட்டு இருக்காங்க. இந்த அம்மா வெஸ்ட் பெங்கால், இவங்க ஏன் கொந்தளிக்கிறாங்க அப்படின்னா இது ரெண்டுக்கு ஒரு மிகப்பெரிய கனெக்ஷன் இருக்கு. என்ன அப்படின்னா, முதல்ல பீகாரில் துவங்கி அடுத்தது வெஸ்ட் பெங்காலாக தான் போய் முடியும். ஏன்னா அவங்களுக்கு இன்னொரு 6 மாசத்துல வந்து தேர்தல் வரப்போகுது. சரிப்பா, வாக்காளர்களை அவங்க பிறப்பு சான்றிதழ், இடச்சான்றிதழ், பெற்றவர்கள் சான்றிதழை கேட்பதில் என்ன சிக்கல் இருக்கு? இதுதான் வந்து ஒரு முக்கியமான கேள்வியாக எதிர்கட்சியை சார்ந்த எல்லாரும் வந்து நீங்கள் எதுக்கு இதெல்லாம் வாங்குறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆளுங்கட்சியை சார்ந்தாங்க இதை கொடுக்குறது உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்குறாங்க. அதாவது ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடி இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய போராட்டம் வந்துச்சு. CAA, citizenship amendment act, அதாவது குடியுரிமை திருத்த சட்டம்னு ஒரு சட்டத்தை வந்து மோடி அரசாங்கம் கொண்டு வந்தாங்க. அதுக்கு மிகப்பெரிய எதிர்ப்பு வந்துச்சு, போராட்டம் நடந்துச்சு, மாணவர்கள்லாம் இறங்கி போராடினாங்க. ஏன் அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு ஓட்டுரிமையை வந்து இல்லாமல் ஆக்குவதற்கு சில உள்ளடி வேலைகள் இதனோடாக நடக்குது அப்படின்னு சொல்லி அன்னைக்கு ஒரு பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. இப்போ தமிழ்நாடு மாதிரி இல்லை, வெஸ்ட் பெங்காலோ பீகாரோ அங்கெல்லாம் கணிசமான இஸ்லாமியர்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக வெஸ்ட் பெங்காலில் நிறைய இஸ்லாமியர்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா வெஸ்ட் பெங்கால்லேயே பிறந்து வளர்ந்த இஸ்லாமியர்களாகவும் இருப்பாங்க, இல்லை பங்களாதேஷ்லேருந்து குடிபெயர்ந்து வந்தவங்களும் இருப்பாங்க. இதெல்லாமே வந்து நடந்திருக்கு. இதில் ரொம்ப கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, அஸ்ஸாமில் என்ஆர்சின்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. அந்த என்ஆர்சி இந்த சிஏஏவோட கனெக்ட் பண்ணப்பட்டுச்சு. என்ன ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, அஸ்ஸாமில் என்ன பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா, இல்லை 1971 வங்கதேசத்தில் மிகப்பெரிய போர் நடந்ததுனால அந்த நாட்டிலிருந்து கொத்து கொத்தான வங்காளிகள், அது ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்தவர்கள் எல்லாரும் கூட்டம் கூட்டமாக இந்தியாக்குள்ள வந்தாங்க. அதில் வந்த நிறைய பேர் அஸ்ஸாம் மாநிலத்தில் வந்து இருக்காங்க. கிட்டத்தட்ட 30-40% வந்து அஸ்ஸாமில் வந்து பெங்காலி இருக்காங்க. இந்த பெங்காலியில வந்து இவங்களுக்கெல்லாம் வந்து ஓட்டுரிமை வந்து எங்களால் கொடுக்க முடியாது, இந்த மாநிலத்துக்குள்ள எதுக்காக இவ்வளவு பெங்காலிகள் இருக்காங்க, இவங்க வந்து இவங்களை ப்ரூஃப் பண்ணணும், இவங்க இந்திய குடிமக்களா அப்படின்னு ப்ரூஃப் பண்ணணும். அதுக்கு ஒரு பெஞ்ச் மார்க் வச்சாங்க. 1987 மார்ச் 24. இதுக்கு முன்னாடி யாரெல்லாம் இந்தியாவில் இருந்தாங்களோ அவங்க மட்டும்தான் குடியுரிமை பெற்றவங்க. இதுக்கு பிறகு அஸ்ஸாமுக்குள்ள வந்த யாருக்கும் அஸ்ஸாமில் நாங்கள் வந்து குடியுரிமை தரமாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பிரச்சனையாச்சு. 19 லட்சம் பேர் அந்த மாநிலத்தில் வந்து குடியுரிமையை பறிக்கப்பட்டுச்சு. அவங்க ஓட்டே போட முடியாது அந்த 19 லட்சம் பேர். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு முறையான ஆதார் கார்டோ இல்லை மற்ற ரேஷன் கார்டு வசதிகள் எல்லாமே தடுக்கப்பட்டுச்சு. பிற்பாடு மோடி அரசாங்கம் என்ன பண்ணுச்சு, நூதனமாக ஒரு சட்டத்தை கொண்டு வந்து, நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும், சிஏஏ சட்டத்தை இவங்க வந்து ஒரு திருத்தங்களை கொண்டு வந்தாங்க. அதாவது வங்காதேசமாக இருக்கட்டும், இல்லை வந்து பாகிஸ்தானாக இருக்கட்டும், ஆப்கானிஸ்தானாக இருக்கட்டும், இல்லை நேபாளாக இருக்கட்டும், எந்த நாட்டில் இருந்து வேண்டுமானாலும் வரக்கூடிய இந்துக்கள், அது மட்டும் இல்லாமல் கிறிஸ்தவர்கள், பௌத்தர்கள், சமணர்கள், இது மாதிரி பிற மதத்தினர் எல்லாத்துக்குமே வந்து இந்தியாவில் குடியுரிமை கொடுக்கப்படும் அப்படின்னாங்க. அவங்க ஒரு 5 வருஷம் இருந்தாவே போதும், அவங்களுக்கு குடியுரிமை கொடுக்கப்பட்டிருந்தாங்க. சிக்கல் எங்கே வந்துச்சு அப்படின்னா, இந்த பட்டியலில் இதில் ஹிந்து, கிறிஸ்டியன், சீக்கு, பௌத்தம் இந்த பட்டியல் இருக்குது பார்த்தீங்களா, இதில் முஸ்லீம்ஸை மட்டும் விட்டுட்டாங்க. அவங்க ஆப்கானிஸ்தான்லேருந்து வந்திருந்தாலும் சரி, பாகிஸ்தான்லேருந்து வந்திருந்தாலும் சரி, இல்லை பங்களாதேஷ்லேருந்து வந்திருந்தாலும் சரி, அவங்க ஹிந்துக்களாக இருந்தால் இல்லை முஸ்லீம் அல்லாதவர்களாக இருந்தால் அவர்கள் இந்திய குடிமக்களாக ஏற்றுக்கொள்ளப்படும். ஆனால் அவர்கள் முஸ்லீமாக இருந்தால் இந்திய குடிமக்களாக ஏற்றுக்கொள்ளப்படாது அப்படிங்கிறத வந்து இவங்க இன்டைரக்டாக வந்து இதை திணிச்சாங்க. இந்தியா அப்படிங்கிறது வந்து இந்துக்களுக்கான நாடு மட்டும் கிடையாது, அனைத்து மக்களுக்குமான நாடு அப்படின்னு தான் இந்திய அரசியலமைப்பு சட்டமே சொல்லுது. நியாயப்படி பார்த்தா இது அரசியலமைப்பு சட்டத்துக்கு நேர் விரோதமானது. ஸோ அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு பெரிய தொகையான இந்த 19 லட்சம் பேர்த்துக்கு குடியுரிமை தடுக்கப்பட்டுச்சு பார்த்தீங்களா, அதில் ஒரு பெரிய கூட்டத்தை வந்து இல்லை இல்லை இவங்கெல்லாம் இந்துக்கள் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு குடியுரிமை கொடுத்துட்டு அவங்கள எல்லாத்தையும் உள்ள உட்கார வச்சுட்டு ஒரு 7 லட்சம் மக்களுக்கு மேலே குடியுரிமையே இல்லாமல் கேட்டால் அவங்க எல்லாம் முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா வந்து இஸ்லாமியர்கள், அவங்களுக்கு வந்து இந்தியாவுக்கு சம்மந்தம் கிடையாது, அவங்களாம் தூக்கி முகாமில் அடைங்க அப்படின்னு சொல்லி முகாமில் அடைச்சிட்டாங்க. இங்கே நமக்கு வரக்கூடிய முக்கியமான ஒரு கேள்வி என்ன, இலங்கையிலிருந்து அகதியாக தமிழ்நாட்டுக்கு வந்த ஈழத்தமிழர்கள் அவங்க இந்துக்களாக இருந்தாலுமே அவங்களுக்கு குடியுரிமை கொடுக்கப்படலை. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ நீங்கள் இந்துக்களுக்கெல்லாம் குடியுரிமை கொடுக்குறேன்னு சொன்னீங்கல்ல, ஏன் ஈழத்தமிழர்களுக்கு கொடுக்கல? அது ஒரு கேள்வி வருது. ஸோ அப்போ இப்போ நம்ம பாயிண்ட்டுக்கு வருவோம். அப்போ அஸ்ஸாம் மாடலை ஏன் நம்ம விவாதிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, அஸ்ஸாமில் முஸ்லீம்களை வந்து ஓட்டு போடக்கூடிய பட்டியலிருந்து நீக்கிறதுக்காகவே இவங்க இந்த என்ஆர்சியை கொண்டு வந்தாங்க. கிட்டத்தட்ட 1200 கோடிக்கு மேலே செலவு பண்ணி ஒரு 7-8 லட்சம் மக்களுக்கு மேலே ஓட்டு போட முடியாமல் தடுத்து வச்சிருக்கிறாங்க. இதே பேட்டர்னை அப்படியே பீகாரில் அப்ளை பண்ணணும். என்னென்ன அப்ளை பண்ண போறாங்க அப்படின்னா, ஒரு பெரும் தொகையான இஸ்லாமியர்களை இவங்களும் எல்லாமே இங்க பிறந்தாங்க, இல்லை இவங்க அம்மா அப்பா இங்க பிறந்திருக்கிறாங்க அப்படிங்கிற எந்த விதமான ப்ரூஃப்மே இல்லைன்னு சொல்லி ஓட்டு போடக்கூடிய வாக்காளர் பட்டியலிருந்து அவங்க பேரை நீக்கி அவங்கள வந்து ஓரமாக ஒதுக்கி வைக்கிறதுக்கான வேலையை இந்த மோடி அரசாங்கம் தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி செய்கிறார்கள் அப்படிங்கிறதான் வெளிப்படையான உண்மையா இன்னைக்கு வந்து சேர்ந்திருக்கு. அதாவது இன்னும் ரொம்ப தெளிவாக சொல்ல போனா, நவம்பர் மாதம் தேர்தல் வரப்போகுது. எந்தெந்த மாவட்டங்கள்ல எந்தெந்த பூத் இருக்கக்கூடிய ஏரியாக்கள்ல இஸ்லாமிய ஓட்டு அதிகமாக இருக்கோ அந்த ஓட்டு எதுவும் பிரதமர் மோடிக்கு வரப்போறது கிடையாது, பாஜகவுக்கு வரப்போறது கிடையாது. ஸோ இந்த ஓட்டை எல்லாத்தையும் நீங்க வந்து ப்ரூஃப் பண்ணா தான் நீங்க ஓட்டு போட முடியுங்கிற நெருக்கடிக்கு கொண்டு வந்து 3 கிளாசிபிகேஷன், 87க்கு முன்னாடி, 87லேருந்து 2004 வரைக்கும், 2004லேருந்து 2025 வரைக்கும், இந்த 3 கிளாசிபிகேஷன்ல நீங்க வந்து பிறந்த இடம், தேதி, அது மட்டும் இல்லாமல் பர்த் சர்டிஃபிகேட்டு, அம்மா அப்பாவோட பர்த் சர்டிஃபிகேட்டு, இது எல்லாத்தையும் காமிச்சு நீங்க ஓட்டு போடலாம். இப்போ பீகார் மாதிரியான மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் அங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 ஏழ்மையான மாநிலங்கள். இந்தியாவினுடைய சராசரி கல்வி தகுதியை விட ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கு.
இது அந்த மாநிலத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர்களே ஏற்றுக்கிறாங்க. ஆமாம், இங்கே வந்து ரொம்ப ரூரல் ஏரியா தான் அதிகமாக இருக்குது. பெரும்பாலும் 80-85% மக்கள் வந்து ரூரல் ஏரியாவில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது இப்போ கிராமப்புறங்களில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு கம்ப்யூட்டர் ஃபெசிலிட்டி கிடையாது, அவங்களுக்கு இது குறித்தெல்லாம் எந்த அவேர்னஸுமே கிடையாது. ஆனால் இந்த மக்களை டார்கெட் பண்ணி, அங்கே வாழக்கூடிய இஸ்லாமியர்களை டார்கெட் பண்ணி ஒட்டுமொத்தமாக அவங்கெல்லாம் வந்து தேர்தலில் ஓட்டே போடக்கூடாது அப்படின்னு அவங்கள ஒதுக்குறதுக்காக இந்த வேலை நடக்குது அப்படின்னு அந்த மாநிலத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர் தேஜஸ்வி வெளிப்படையாக பேட்டி கொடுக்குறார். எங்கள் மக்கள் வந்து கிராமப்புறத்துலேருந்து வந்திருக்கிறாங்க, நீங்கள் தேர்தல் நடக்க போகிற இந்த நெருக்கமான சூழ்நிலையில் திடீர்னு இப்படி ஒரு ஸ்பெஷல் ரிவிஷனை கொண்டு வந்திருக்கிறீங்க, இது வந்து உள்நோக்கத்தோட நீங்கள் கொண்டு வந்திருக்கீங்க அப்படிங்கிறாங்க. மம்தா பானர்ஜி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது பீகாருக்கு வந்து ஒரு ட்ரையல், இவங்க பீகாரை முடிச்சுட்டு அப்படியே அதை வெஸ்ட் பெங்காலுக்கு கொண்டு வந்து இங்கே இருக்கக்கூடிய கடந்த 20 ஆண்டு 30 ஆண்டு காலமாக இந்தியாவில் தேர்தல் ஆணையம் நடத்த தேர்தலில் ஓட்டு போட்ட வங்காளிகளை ஓட்டு போட விடாமல் தடுக்கிறதுக்கான சதி வேலையை நீங்க செய்றீங்க அப்படிங்கிறாங்க. நியாயமான கேள்வி தானே? நீங்க என்ன சொல்றீங்க? இவங்கெல்லாம் வந்து இல்லீகல் இமிகிரன்ட்ஸ், இவங்க வந்து இந்தியாவுன்னு சட்டத்துக்கு புறம்பாக வந்தவர்கள், இவங்களுடைய குடிமை உரிமைகள்லாம் பறிக்கப்படணும் அப்படிங்கிறீங்க. நாம் என்ன கேட்கிறோம்னா, இவங்க 40 வருஷமா ஓட்டு போட்டிருக்காண்டா, கடந்த 20 வருஷமா ஓட்டு போட்டிருக்கான், பாஜகவுக்கு சேர்த்து தான் ஓட்டு போட்டிருக்கான். இப்போ பிரதமர் மோடி ஜெயிச்சு வந்து உட்கார்ந்துருக்கிறாரு. அப்போ இல்லீகல் இமிகிரன்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஓட்டு போட்டு தான் இந்த பாஜக வந்து தேர்ந்தெடுத்தாங்களா? இந்த கேள்வி வருதா இல்லையா நமக்கு? அப்போ நீங்க இவங்க எல்லாத்தையும் இல்லீகல் இமிகிரன்ட்ஸ் 87ல இருந்து நீங்க செட் பண்ண ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா, ஒட்டுமொத்தமாக 87ல இருந்து இது வரைக்கும் நடந்த மொத்த தேர்தல் இருக்கு பாத்தீங்களா, கிட்டத்தட்ட 5-6 பிரதமர்கள் வந்துட்டு போயிட்டாங்க. இந்த எல்லா பிரதமரும் எப்படி வந்துட்டு போனாங்க? இவங்க தேர்தலில் ஜெயிச்சது அப்படிங்கிறது இந்த இல்லீகல் இமிகிரன்ஸும் சேர்ந்து ஓட்டு போட்டதுனாலயா? பல மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும். இதை வெளிப்படையாக கேட்குறாங்க. நீங்க எல்லாம் இவங்கெல்லாம் சிட்டிசனே இல்லை அப்படிங்கிறீங்க. குறிப்பா மூணாவது ஸ்லாப் மட்டும் எடுத்துங்க, 2004ல இருந்து 2014 இதுல யாராருக்கெல்லாம் ஓட்டு உரிமை கொடுக்கப்பட்டிருக்கோ அவங்க 2 அம்மா அப்பாவினுடைய, அதாவது தாய் தந்தை இருவரினுடைய பிறப்பு சான்றிதழும் கொடுக்கணும் அப்படிங்கிறீங்க. உங்களுக்கு சந்தேகம் வருது அப்படிங்கிறீங்க. சரி, ஓகே, ரைட்டு. இதுல இருந்து நீங்க வந்து 2 பேருக்குனால கொடுக்க முடியல அப்படின்னு வச்சுங்களேன். ஒரு 1 லட்சம் பேர் வந்து பீகார்ல கொடுக்க முடியாம இருக்கான், அவனை நீங்க ஒதுக்குறீங்க அப்படின்னா இந்த 1 லட்சம் பேரும் கடந்த 20 வருஷமாக 4 தேர்தல்களில் ஓட்டு போட்டு இந்தியாவின் பிரதமரையும் மாநிலத்துடைய முதலமைச்சரையும் தேர்ந்தெடுத்திருக்காங்க. அப்ப இதுக்கு நீங்க என்ன சொல்ல போறீங்க? ஏன் நீங்க வந்து இவ்வளவு வேக வேகமா நீங்க வந்து இதெல்லாம் எக்ஸிக்யூட் பண்றீங்க? நியாயப்படி பார்த்தா ஒரு சில இல்லீகல் இமிகிரன்ட்ஸ் இருக்கத்தான் செய்கிறாங்க. வட இந்தியாவில் குறிப்பாக பங்களாதேஷில் இருந்தோ இல்லை மற்ற நாடுகளில் இருந்தோ வரக்கூடியவங்க வந்துட்டு தான் இருக்கிறாங்க. அந்த ஒரு சிலவங்களை மையமாக வச்சுக்கிட்டு ஒட்டுமொத்த இஸ்லாமிய மக்களையும் ஏதோ ஒரு வகையில் அவங்கள்ட்ட எந்த ப்ரூஃப்மே இல்லை அப்படின்னா நீ வந்து ஒரு டவுட்டபிள் சிட்டிசன், டி சிட்டிசன் அப்படின்னு சொல்லி ஒதுக்கறக்கான வேலையை வந்து இவங்க பார்க்குறாங்க. அது வெளிப்படையாக தெரியுது. இதைத்தான் மம்தா பானர்ஜி வந்து ஸ்ட்ராங்காக எச்சரிக்கிறாங்க, எல்லாருமே எச்சரிக்கிறாங்க. ஸோ இதில் நமக்கு வரக்கூடிய அடிப்படையான ஒரு கேள்வி என்னன்னா, ஒரு நாட்டுக்குள்ள முறையாக சிட்டிசன்ஷிப் வாங்காத நபர்கள் தவிர்க்கப்படணும். அவங்களுக்கு எப்படி சிட்டிசன்ஷிப் கொடுக்க முடியுமோ இல்லை கொடுக்க முடியாதோ, என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அரசியலமைப்பு சட்டத்தின்படி அவங்க மீது நடவடிக்கை எடுக்கலாம், தப்பே கிடையாது. ஆனா ஒரு குறிப்பிட்ட மதத்தை சார்ந்தவர்களை மட்டும் டார்கெட் பண்றது மட்டும்தான் பிரச்சனையா மாறுது. உங்களுக்கு பாகிஸ்தான்லேருந்து வரக்கூடிய ஹிந்து பிரச்சனை கிடையாது, உங்களுக்கு பாகிஸ்தான்லேருந்து வரக்கூடிய கிறிஸ்தவம் பிரச்சனை கிடையாது, சீக்கு பிரச்சனை கிடையாது, பௌத்தர் பிரச்சனை கிடையாது, ஜெயின் பிரச்சனை கிடையாது. இவங்கெல்லாம் யாருமே உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. அவங்க எல்லாத்தையும் நீங்கள் குடிமக்களை ஏற்றுக்கிறீங்க. ஆனால் ஒரு பாகிஸ்தான்ல இருந்தோ பங்களாதேஷ்ல இருந்தோ நேபாளில் இருந்தோ இல்லை ஆப்கானிஸ்தான்லோ வரக்கூடிய இஸ்லாமியர்களை நீங்கள் குறிவைத்து அவர்களை அப்புறப்படுத்த வேண்டும் இந்த தேசத்திலிருந்து அப்படிங்கிறதுக்காக அவங்கள மட்டும் அல்லாம ஏற்கனவே இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களையும் சேர்த்து நீங்க டார்கெட் பண்றீங்க. அதுதான் இங்க வந்து முக்கியமான விஷயமா இருக்கு. தேர்தல் ஆணையம் எப்படி ஒரு பாஜகவினுடைய இந்துத்துவ சித்தாந்தத்துக்கு துணை போகுது அப்படிங்கிறதான் ஒரு பெரிய கேள்வியா நம்ம எல்லாத்துக்குமே வந்திருக்கு. இது குறித்து பல்வேறு எதிர்க்கட்சி தலைவர்கள், ராகுல் காந்தி எல்லாருமே கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. எப்படிங்க தேர்தல் ஆணையமே வந்து பாஜகவினுடைய அஜெண்டாவுக்கு வேலை போயிருக்கு அப்படின்னு. சமீபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10 நாள் தான் இருக்கும், ராகுல் காந்தி ஒரு பெரிய டீட்டெயிலான ஒரு கட்டுரையை வந்து இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல எழுதினார். அது எதை மையமாக வச்சு எழுதினார் அப்படின்னா, மகாராஷ்டிரா தேர்தலில் நடந்த முறைகேடுகள். அங்கே பார்த்தீங்க அப்படின்னா திடீர்னு 40 லட்சம் ஓட்டு அதிகமாக இருக்கு. எப்போ அதிகமாக இருக்குன்னா ஒரு 4-5 மாசத்துல அதிகமாக இருக்கு. போன வருஷம் மே மாதம் பிரதமர் தேர்தல் நடந்துச்சு. மோடி 3வது முறையாக பிரதமராக தேர்வு செய்யப்பட்டார். ஸோ அதுக்கு முன்னாடி எப்போ பிரதமர் தேர்தல் வந்துச்சு? அதுக்கு 5 வருஷத்துக்கு முன்னாடி வந்துச்சு, 2019. 2019லேருந்து 2024 ஒரு 35 லட்சம் ஓட்டு தான் கூடியிருக்கு. ஆனால் 2024 தேர்தல் முடிஞ்சு மோடி பிரதமராக தேர்வானதுக்கு பிறகு 5 மாதம் கழிச்சு அந்த மாநிலத்தினுடைய சட்டமன்ற தேர்தல் வருது. அதுல திடீர்னு 40 லட்சம் பேர் அதிகமாக ஓட்டு போடுறான். கேட்டா இந்த 5 மாசத்துல அவனெல்லாம் 18 வயசு தாண்டின புது வாக்காளர்கள் அப்படின்னு சொல்லி நீங்க வந்து தேர்தல் ஆணையம் ஜஸ்டிஃபை பண்ணுது. ராகுல் காந்தி ஆதாரப்பூர்வமா கேட்கிறார், எந்தெந்த தொகுதியிலெல்லாம் ஓட்டு அதிகமாக இருக்கு அந்த தொகுதியெல்லாம் எடுத்து வச்சு கம்பேர் பண்றாரு. இந்தந்த தொகுதியில இதுக்கு முன்னாடி பாஜக தோல்வி அடைஞ்சிருக்கு. பாஜக 2019 2024 நாடாளுமன்ற தேர்தலில் மகாராஷ்டிரால எந்தெந்த தொகுதியிலெல்லாம் மிக குறைவான வாக்கு வாங்குச்சோ அந்தந்த தொகுதியில திடீர்னு 5 மாசத்துல வாக்காளர் எண்ணிக்கை அதிகமாயிருக்கு. எண்ணிக்கை அதிகமானதுக்கு பிறகு இப்ப நடந்த சட்டமன்ற தேர்தலில் மகாராஷ்டிரால அந்த தொகுதியில பாஜக ஜெயிச்சிருக்கு. எக்ஸாக்டா ஆதாரப்பூர்வமா டேட்டாஸை கொடுத்து இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல கட்டுரை எழுதியிருந்தாரு. இது வரைக்கும் மோடி அரசாங்கம் வாயே திறக்கல. வெளிப்படையான ஒரு கேள்வி இது. இப்போ வந்த கட்டுரை மட்டும் கிடையாது. இந்த தேர்தல் 2024 தேர்தல் முடிஞ்ச உடனேயே நியூசிலாண்டில் ரொம்ப டீட்டெயிலாக உத்தரப்பிரதேசத்தையும் குறிப்பா டெல்லியை மையமாக வச்சு நிறைய கட்டுரைகள் வெளியே வந்துச்சு. இன்னும் ஆம் ஆத்மி தலைவர் வெளிப்படையாகவே இது குறித்து கிரிட்டிசம் வச்சாரு. இது எப்படி வச்சார் அப்படின்னா, உத்தரப்பிரதேசம் பீகாரை மையமாக வச்சு 2024 தேர்தலில் 2 விதமான ஃப்ராட் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி அரவிந்த் கெஜ்ரிவாலும் ராகுல் காந்தியும் வெளிப்படையாக ஆதாரத்தை கொடுத்தாங்க. 2 விதம்னா என்னென்ன அப்படின்னா, திடீர்னு நிறைய வாக்காளர்கள் அதிகமாக இருக்காங்க, திடீர்னு நிறைய வாக்காளர்கள் குறைஞ்சிருக்கிறாங்க, அவன் வந்து செத்துட்டான், அவன் ஓட்டே இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேர்த்த நீக்கியிருக்காங்க. கடைசியில் பார்த்தா அவன் உயிரோட தான் இருக்கான். திடீர்னு புதுசு புதுசான ஆட்கள் ஒரே கிராமத்துக்குள்ள, ஒரே ஏரியாக்குள்ள, ஒரே பூத்துக்குள்ள திடீர்னு 600 பேர் 700 பேர் திடீர்னு அதிகமாகறான்.
இதெல்லாம் எப்படி அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. அதாவது பாஜகவுக்கு எந்தெந்த பூத்தில் எந்தெந்த கான்ஸ்டியூன்சியில் வாக்காளர் எண்ணிக்கை குறைவா இருக்கு, அதாவது அவங்களுக்கு ஓட்டு போடுறவங்களோட எண்ணிக்கை குறைவா இருக்கு, அந்த ஏரியாவில் முஸ்லீம் அதிகமாக இருப்பாங்க, ஓபிசி மக்கள் அதிகமாக இருப்பாங்க, குறிப்பாக தலித் மக்கள் அதிகமாக இருப்பாங்க. இவங்க யாரும் பாஜகவுக்கு ஓட்டு போடுறது கிடையாது. ஸோ அப்போ அந்த ஏரியாவை பார்த்து புதுசாக வாக்காளர்களை அதிகப்படுத்துறது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உயர் ஜாதிக்காரர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய, ராஜ்புட்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய, பாஜகவுக்காகவே வாக்கு போடக்கூடிய ஓட் பேங்க் அதிகமாக இருக்கக்கூடிய கான்ஸ்டியூன்சியில் பல பேர்த்த வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீக்கிறது. யாரை நீக்கிறது அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய தலித் ஓபிசி மக்களை வந்து வாக்காளர்கள் வந்து நீக்கிற வேலை பண்ணியிருக்காங்க. இது ரெண்டுமே வந்து பேரலாக நடந்திருக்கு. இதுக்கான ஆதாரத்தை போன 2024 தேர்தல் முடிஞ்ச உடனேயே பூனம் அகர்வால் மாதிரியான மிக முக்கியமான பத்திரிகையாளர்கள் வெளி கொடுத்து அம்பலப்படுத்தினாங்க. ஆனால் தேர்தல் ஆணையம் வாயே திறக்கல. இது குறித்து உச்சநீதிமன்றத்திற்கு வழக்கு போனப்போ கூட உச்சநீதிமன்றத்தை சீரியஸாக எடுத்துக்கல. ராகுல் காந்தி இவ்வளவு ஆதாரத்தை வெளியிட்டிருக்கிறார் இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகையில. இன்னைக்கு வரைக்கும் உச்சநீதிமன்றம் ஒரு சுமோட்டோவா அதை எடுத்து விசாரிக்கவே இல்லை. ரொம்ப வேதனையான ஒரு விஷயமா இருக்கு. இப்போ இந்த தேர்தலில் பீகாருக்குள்ள இவங்க திடீர்னு வந்து இன்டென்சிஃபையாக ஒரு ரிவிஷனை பண்றதுக்கான முயற்சியில் ஈடுபடுறாங்க. இது வந்து அரசியலமைப்பு சட்டத்தின்படி, குறிப்பாக அரசியலமைப்பு சட்டத்தில் சில ப்ரிஃபரன்சஸ் இருக்கலாம். பட் ஆனா தேர்தல் வரக்கூடிய இந்த நேரத்தில் இந்த நடைமுறையை எப்படி நீங்கள் சாத்தியப்படுத்துவீர்கள்? செப்டம்பருக்கு முன்னாடி முடிக்கணும் அப்படின்னு தேர்தல் ஆணையம் பிளான் போட்டிருக்கு, சர்க்குலர்ல அனுப்புது. அங்க 7.5-8 கோடி மக்கள் இருக்கான். 8 கோடி மக்களினுடைய ஓட்டை நீங்கள் எப்படி செக் பண்ண போறீங்க? நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா ஹிந்துக்கள் ஓட்டெல்லாம் செக் பண்ணவே மாட்டீங்க. ஸோ ஒரு மெஜாரிட்டி முடிஞ்சது. அப்போ முஸ்லீம்ஸ் மட்டும் அங்கே இருப்பாங்க. அந்த முஸ்லீம் மக்களுடைய ஓட்டை செக் பண்றங்கிற பேர்ல அவங்க எல்லாத்துக்கிட்ட டாக்குமெண்ட்டை கேட்டு அவங்க அந்த டாக்குமெண்ட்டை கொடுக்க முடியாத கஷ்டப்படுவாங்க. ஏன்னா ஏழை எளிய விவசாயிகள், அவங்களுக்கு அவங்க அப்பாவோ அவங்க தாத்தாவோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இருக்காது. அந்த டாக்குமெண்ட்ஸை கேட்டு நீங்கள் வந்து டார்ச்சர் பண்ணுவீங்க. அவங்க அந்த டாக்குமெண்ட்ஸ் இல்லாமல் கஷ்டப்படுவாங்க. அதுக்குள்ள தேர்தல் வந்துடும். நீங்கள் அவங்களுக்கு ஓட்டு போடுறதுக்கு ரைட்ஸ் கொடுக்க மாட்டீங்க, அவங்க ஓட்டும் போட மாட்டாங்க, நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. இந்த வெற்றிக்காக இஸ்லாமியர்கள் இந்த வாக்கு பட்டியல்களில் இருந்தால் தனக்கு அந்த வாக்கு வராது, எதிர்கட்சிக்கு அந்த வாக்கு போயிடும் அப்படிங்கிறதுக்காக பெரும்பகுதியான இஸ்லாமியர்களை இந்த தேர்தல் வரக்கூடிய இந்த நேரத்தில் அவர்கள் தேர்தலில் ஓட்டு போட விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்க வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கிறதுக்காகவே இந்த புது ரிவிஷனை இந்த தேர்தல் ஆணையம் செய்கிறதாங்கிற கேள்வியும் சந்தேகமும் சாமானிய எல்லாத்துக்கும் வந்திருக்கு. பாஜக இவ்வளவு பெரிய மோசடியை அரங்கேற்றுவதற்கான எல்லா வேலைகளையும் செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனால் இந்த நேரத்தில் உச்சநீதிமன்றம் நேரடியாக தலையிடாம அமைதியாக வேடிக்கை பார்த்திருக்கிறது ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயமா இருக்கு.